என்னங்க, உங்களுக்கு கறினா கொல்ல பிரியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இன்னைக்கு காலையில வெரச எந்திரிச்சு வேகமா போய் கொழுப்பே இல்லாத கோழிக்கறியா பார்த்து வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சிருக்கேன். அதுவும் சும்மா வைக்கல, என் கையால மசாலாவை அம்மியில அரைச்சி போட்டு குழம்பு வச்சிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நல்லா இட்லிக்கு சூடா சூப்பரா இருக்கும். இந்தாங்க சாப்பிடுங்க. அதுலயே உங்களுக்கு லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, கடைக்காரர்கிட்ட சொல்லி ரெண்டு லெக் பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்கங்க. ஒன்னத்தையும் உங்க தட்டில் போட்டிருக்கேன், ஒன்னே உள்ள வச்சிருக்கேன். மத்தியானம் சாப்பிடும்போது சோத்துக்கு வச்சுக்கிட்டு கச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. இப்போ இந்த இட்லிக்கு ஒரு லெக் பீஸ் சாப்பிடுங்க, சரிங்களா? என்னங்க ஏன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோழிக்கறி குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
ஓஹோ, நான் உன் மேல கோவமா இருக்குன்னு எனக்கு இந்த கோழிக்கறி குழம்பு ஆக்கி போட்டு என்னைய உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலான்னு பாக்குறியோ?
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க என் மேல கோவமா இருக்கிற வச்சுட்டு நான் உங்களுக்கு கறி குழம்பு ஆக்கி கொடுப்பனா சொல்லுங்க? உங்களுக்கு பிடிக்குமேனு ஆசை ஆசையா என் கையால மசாலாவை அம்மியில போட்டு அரைச்சு போட்டு கோழி கறிமே குழம்பு ஆக்கி வந்து கொடுத்து நீங்க என்னடா இப்படி என்னைய சொல்லி அழு வைக்கிறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா தகுமா சொல்லுங்க?
ஹம், அழுவுற மாதிரி சத்தம் வருதே தவிர கண்ணுல இருந்து தண்ணி வரலையே. நீ என்ன செஞ்சு போட்டாலும் என் கோவம் குறையாது. நான் உன் கண்ட்ரோலுக்கு வரவும் மாட்டேன் பாத்துக்க.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க என்ன ரோபோவா ரிமோட் வச்சு கண்ட்ரோல் பண்றதுக்கு? நீங்க என் புருஷன், நான் உங்க பொண்டாட்டி பாத்துக்கிடுங்க.
ஓஹோ, மேடத்துக்கு நான் உங்க புருஷன்ற ஞாபகம்லாம் இருக்கோ? எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாம் கொடுக்குறீங்களோ?
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்களுக்கு என்னைக்கு மரியாதை கொடுக்காம இருக்க சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு என் மனசுல நான் பெரிய கோவிலே கட்டி வச்சிருக்கேன்.
நீ என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரன் கிடையாது. கடன் அடிக்கிறதுக்கும் துப்பு இல்ல, சொந்தமா வீடு கட்டுறதுக்கும் வக்கு இல்ல. ஆனா மனசுல பெரிய கோவில் கட்டி வச்சிருக்கலாம். பெரிய மகாராணி குடும்பம் நினைப்பு கோவில் கட்டுறதுக்கு. ஆளு அவளே பாரு.
இங்க பாருங்க, நான் ஒன்றும் ஆஞ்சநேயர் கிடையாது நெஞ்ச பொழந்து காட்டுறதுக்கு. இந்தா என் மனசுல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு அப்படி தெரிஞ்சா நான் என்ன செய்ய முடியும்? உங்களுக்காண்டி ஆசை ஆசை இந்த குழம்பு வச்சு கொண்டாந்தா நீங்க என்னடானா இன்னமும் கோமாவே ஏமாதி இருக்கீங்க. நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டேன்?
ஆய மூடி, என் புள்ளையும் மருமகளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனியே, அது உனக்கு தப்பா தெரியலையா? இன்னமும் செஞ்ச தப்ப ஒத்துக்க மாட்டல. உன் மேல எந்தமே தப்பு இல்ல, அந்த மாதிரி தான் நீ இருக்க, அப்படித்தானே? தப்பு நீ தான் செஞ்சுன்னு என்னைக்குமே ஒத்துக்க மாட்டேன், அப்படித்தானே?
அமைதியா இருந்துருங்க, யாத்திரத்தை கிளப்பாதீங்க. சும்மா அங்கட்டியும் நான் தான் வெளியே அனுப்பிட்டேன் வெளியே அனுப்பிட்டேன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கீங்க. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இங்க பாருங்க, நான் ஒன்னும் அவிகள வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி அனுப்பல. அவிகளாத்த இங்க இருக்க பிடிக்காம பொண்டாட்டியை குடிக்கிட்டு கிளம்பி போனா பாத்துக்குங்க. சும்மா கட்டியும் ஏன் மேலேயே எல்லாம் பழிய சொல்லாதீங்க. உங்க பிள்ளைக்கும் உங்க மருமகளுக்கும் இங்க இருக்க பிடிக்கல, தனியா போய் சந்தோஷமா இருக்கணும்னு போயிட்டாங்க.
பாத்தியா, உன் வாயால வந்துருச்சு பாத்தியா? தனியா சந்தோஷமா இருக்கணும்னு போயிட்டாங்க. அப்ப இத்தனை நாளா இந்த வீட்டுல அவங்க கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சிருக்காங்க, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. என் பிள்ளைய நான் ராஜா மாதிரி பாத்துக்கிட்டேன். ஆனா நேத்து வந்தவளுக்காண்டி என்னைய ஒதுக்கிட்டு அவளை கூட்டிக்கிட்டு போயிட்டான். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
கேண்டி அடிக்கடிக்கு ஒண்ணு சொல்வியே, பத்து மாசம் சுமந்து பெத்தேன், பத்து மாசம் சுமந்து பெத்தேன்னு. அப்படியேப்பட்ட புள்ள மேல உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லையா? இறக்கம் இல்லையா? உனக்கு மனசுன்னு ஒண்ணுமே இல்லையா? அவங்கள வெளியே அனுப்பிவிட்டு பேசுறா பாரு பேச்ச.
தா நானும் பார்த்துட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் வெளியே அனுப்பிட்டேன் வெளியே அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நான் ஒன்றும் அவங்கள வெளியே அனுப்பல. வேணும்னா அவங்க கிட்டே போய் கேளுங்க. உங்க அம்மாவை உங்களை வெளியே போன சொன்னா நீங்களா தானே புறப்பட்டு வந்தீங்கன்னு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
உன்கிட்டலாம் மனசு பேசுவானா? தூ, இந்தா நீயே வச்சுக்க உன் கோழிக்கறி குழம்ப. நீ கோழிக்கறி ஆட்டுக்கறி மீன் கறின்னு என்ன ஆக்கி போட்டாலும் எனக்கு உன் மேல இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையாது பாத்துக்க. இதெல்லாம் கொடுத்து என்னை உன் வழிக்கு கொண்டு வரலான்னு மட்டும் நினைக்காத. எனக்கு பசிக்கல, நீயே வட்டி வட்டியா சோத்தை போட்டுக்கிட்டு கொட்டிக்கிட்டு தின்னு, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். புடி.
என்னங்க ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
உன்னைய பார்த்தாலே எனக்கு ஆத்திரமா தாண்டி வருது. என் பையனையும் மருமகளும் இந்த வீட்டுல இல்லையேன்னு நானே மனசு நெந்து போய் கிடக்கேன். அவங்க சாப்பிட்டாங்களா எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியல. என் பையனை எனக்கு பார்க்கணும் போல கிடக்கு. அதுக்கெல்லாம் வழியே இல்லாம பண்ணிட்டே நீதான். இதுல வேற வகை வகையா கறி குழம்பு ஆக்கி போட்டு சாப்பிட்டா மட்டும் உடம்பு தெம்பு வந்துருமா? மனசு சந்தோஷமா இருக்கணும்டி, அப்பதாண்டி மத்ததெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆமா, உங்களை நல்லபடியா கவனிச்சுக்கணும்னு நான் உங்களுக்கு கறி குழம்புலாம் செஞ்சு கொடுத்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சேன் பாத்தீங்களா? என் புத்தி என்ன செருப்பாலே அடிச்சுக்கணும்.
அடிச்சுக்க அடிச்சுக்க, அதுக்கு என்ன வேணும்னா விளக்க மாத்தாரு கூட அடிச்சுக்க, யாரும் கேட்க மாட்டாங்க. நான் கூட வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், தாராளமா அடிச்சுக்க. வேண்டாத வேலை பாக்குறவங்களுக்கெல்லாம் விளக்க மாத்தால தான் அடிக்கணுமா அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது உனக்கு ஒரு விளக்கமாறு பத்தாது, ஊர்ல இருக்கிற எல்லா விளக்கமாறு கொண்டாந்து உன் தலையிலேயே நங்கு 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 நங்குன்னு அடிக்கணும்.
நான் என்னத்தை வேண்டாத வேலை பார்த்துக்கிட்டேன்?
எனக்கு எதுவும் தெரியாது நீ நினைச்சிட்டு இருக்க. இந்தா நேத்துக்கு எதுக்கு பச்சைக்கிளி பிள்ளை வீட்டுக்கு போய் அந்த பிள்ளைய பார்த்து மிரட்டிட்டு வந்திருக்கோவா சொல்லுடி.
ஓஹோ, அந்த பல்லாட்டி பச்சைக்கிளி அதுக்குள்ள வந்து பத்த வச்சுட்டாளா?
பத்தவும் வைக்கல ஒட்டவும் வைக்கல, ஒழுங்கா நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு. அந்த பொண்ணு வீட்டுக்கு எதுக்குடி போன சொல்லு.
ஆ, வேற எதுக்கு, எல்லாம் கடை திறக்கிறதுக்குதே.
அந்த புள்ளைகிட்ட என்னமோ பெருசா நீ சொன்னியாமே, அது கடையோட ஓனரு, இனிமேட்டு நீ தான், இனிமேட்டு அந்த கடையில எல்லா சப்ளையர் வேலையும் சாப்பாடு செய்யற வேலையும் நீ தான் பாக்கணும்னு அந்த புள்ளைய பார்த்து சொன்னியா?
ஆமா சொன்னேன். இப்ப அதுக்கு என்னவா?
அடி செருப்பால. அந்த பிள்ளை என்ன உன் வீட்டு வேலைக்காரியா உன் இஷ்டப்படி வேலை செய்யறதுக்கு? இங்க பாரு, அந்த பிள்ளையோட இடத்துல ஏன் நாம கடையே கட்டிருக்கோம், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அந்த பொண்ணும் சரிக்கு சரி பாதி சொந்தமும் இருக்கு. நீ சொல்ற வேலையில அவளுக்கு செய்யணும்னு ஒண்ணு தலையெழுத்து கிடையாது. உண்மையா சொல்ல போனா சின்ன பொண்ணுக்கு அடுத்து அந்த கடையோட ஓனரே அந்த புள்ளதான். அவளே போய் நீ மிரட்டிட்டு வந்திருக்குவா. அந்த லட்சுமி உணவகன்னு உன் பேரை அந்த ஹோட்டல் கடைக்கு வச்சுட்டா உடனே நீ ஓனர் ஆயிடுவியா? அந்த கல்லாப்பட்டியில உட்காரத்துக்கு உனக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ தான் அந்த ஹோட்டலுக்கு ஓனர்னு போய் அவகிட்டே போய் சொல்லிட்டு வந்திருக்க. உன் மருமக இந்த ஊரை விட்டு வேணா போயிருக்கலாம், அதுக்குன்னு ஒரு நாள் அந்த கடைக்கு வரமாட்டான்னு உனக்கே நினைப்பா? உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ வாய்க்கு வந்தபடிலாம் அந்த புள்ளைய பார்த்து பேசிட்டு வந்திருப்ப.
நான் ஒன்னும் கல்லாப்பட்டியில உட்காந்தோம்னு கனவு கண்டுட்டு தெரியல. நான் எதுக்காக கடையை திறக்கணும்னு சொன்னேன்னா நீங்க தானே நேத்துக்கு சொன்னீங்க, இந்த வீட்டுக்கு வாங்கின கடனெல்லாம் நாம தான் அடைக்கணும்னு. வேலைக்கு போகணும்னு சொன்னீங்களா இல்லையா? வெளியே போய் வேலை தேடுற அளவுக்கு எனக்கு வயசும் கிடையாது, உடம்புல தெம்பும் கிடையாது. அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன்.
அந்த கடையில உட்கார்றதுக்கு எல்லா தகுதியும் எனக்கும் இருக்கு. எனக்கும் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க தெரியும். அதனால தான் நான் அவகிட்ட போய் கடையை திறக்க சொன்னேன். அடுப்படியில உட்காந்துக்கிட்டு இட்லி சுட்டுக்கிட்டு தோசை சுட்டுக்கிட்டுலாம் என்னால முடியாது. வயசான காலத்துல எனக்கு புகையெல்லாம் ஒத்துக்காது, அது உங்களுக்கு தெரியும்ல. அதனால தான் இம்பட்டு நாளும் உங்க இந்த வீட்டு மருமக அவ சமைச்சிட்டு இருந்தா. அவ என்னடா வேணும்ட்டு சண்டையை போட்டுக்கிட்டு வெளியே போயிட்டா. அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்? பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? போய் பறிச்சுட்டு வந்து கடன் அடிக்கிறதுக்கு? கடையை திறந்தா தானே ஏதாச்சும் வியாபாரம் பார்த்து அதுல வர காசு வச்சு கடன் அடைக்க முடியும். அதனால தான் நானே கிளம்பி போய் இனிமேட்டு கடையை பார்த்துக்கலான்ட்டு இருக்கேன்.
ஆ பாப்பட்டி பாப்ப, எவன் வீட்டு கதையா எவன் வந்து பாப்புறது? இங்க பாரு, அதுல சின்ன பொண்ணுவும் அந்த பச்சைக்கிளியை தவிர வேற யாரும் கல்லாப்புட்டியில உட்கார்றதுக்கு கொஞ்சம் கூட அவங்களுக்கு உரிமையா கிடையாது. நீ போய் ஓனர்னு சொல்லிக்கலாம், உனக்கு வேணா அது பெருமையா இருக்கலாம். ஆனா அப்படி உட்கார்றதுக்கு உனக்கு ஒரு உரிமையும் கிடையாது, அது உனக்கே தெரியும். அந்த கடையை கட்டுறதுக்கு நீ ஒரு பைசா கொடுக்கல, நானும் கொடுக்கல, எல்லாம் சின்ன பொண்ணோட காசு பாத்துக்க. உண்மையை சொல்ல போனா அந்த நிலம் பச்சைக்கிளிக்கு சொந்தமானது, பத்திரமும் அந்த பொண்ணு கையில தான் கிடக்கு. அவன் நினைச்சானா எப்பயோ அந்த கடையும் அவளுக்கு தான் சொந்தம்னு நம்மளை விரட்டியே விட்டுருக்கலாம். ஆனா அவ அப்படி செய்யல பாத்துக்க.
அது எப்படி செய்ய முடியும்? அதான் பாதிக்கு பாதி பார்ட்னர்னு அக்ரிமெண்ட்ல ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டிருக்காங்களே. அப்படி இருக்கையில நிலம் வேணா அந்த பொண்ணுக்கு சொந்தமா இருக்கலாம், கடன் நமக்கு சொந்தம்.
ம் ஆமா ஆமா, அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்க வசதி அந்த பொண்ணு அமைதியா இருந்திருக்கு. இல்லாட்டி உன்னை அடிச்சு விரட்டி இருக்கும். எப்பயோ கடை எனக்கு தான் சொந்தம்னு பத்திரத்தை காட்டியிருந்தா நீ வாயை பொத்திக்கிட்டு வந்திருக்க வேண்டியதியா. இங்க பாரு, இந்த கடைக்கு ஓனரு மைனரு இப்படி மண்ணாங்கட்டின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்க மண்டையை பொழந்துருவேன். இனிமேட்டு அந்த பிள்ளை வீட்டுக்கு போய் அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காது. வேணும்னா வேற எங்கேயாச்சும் ஒரு கடையை பார்த்து வேலை செய்யி. மற்றபடி அந்த கடையில போய் உட்காரத்துக்கு உனக்கு உரி உரிமையும் கிடையாது. சும்மா கட்டி ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அடிச்சு பல்ல பேத்துருவேன்.
அப்பனா கடன் அடைக்கணும்னு சொல்லி என்கிட்டயும் சொல்லாதீங்க. ஒரு வேலையும் செய்யாம கடன் அடையினா எப்படி அடைக்க முடியும்? என்னாலலாம் வெளியே வேலைக்கு போக முடியாது. நான் வேணா அந்த கடையில கல்லாப்படியில உட்காந்துக்கிட்டு போற வரவங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். வியாபாரம் பார்த்துட்டு வர்ற காசுல அந்த பொண்ணுக்கு பாதி கொடுத்துட்டு பாதி நாம எடுத்து வந்து போறோம். அப்படின்னா நான் போறேன், இல்லாட்டி நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ஓஹோ, ஆக மொத்தல நீ நோகாம நோம்பு கும்பிடணும்னு சொல்ற. ஆஹ் நல்லா வருவ, நல்லா வருவே. நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணா, நானே எங்கேயாச்சும் ஒரு வேலையை பாக்குறேன். இனிமேட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் தொந்தரவு கொடுத்தேன்னு வச்சுக்க மவளை அவ்வளவுதியா உன் பல்லெல்லாம் பேத்துருவேன்.
இல்லைங்க,
என்ன
சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்ல, டாக்டர் சொல்லி தானே அமுச்சு வச்சிருக்காங்க. வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு மருந்து மாத்திரை சாப்பிடணும், இல்லாட்டி உடம்புக்கு மறுபடியும் பிரச்சனை வரணும்னே. தா ஒரு வாயாவது எடுத்து சாப்பிட்டு பாருங்க. கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி ஆசை ஆசையா செஞ்சிருக்கேன். இப்படி சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு போனா என்ன அர்த்தம்? எடுத்து பார்த்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லலாம்ல.
அவ்வளவுதானே, இந்தா சொல்றேன். அம், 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 அம். தூ, நல்லாவே இல்லை, மண்ணு மாதிரி இருக்கு. உன் மூஞ்சி முகர கட்டை விட ரொம்ப மோசமா இருக்கு.
சீ, இந்த மனுஷனுக்கு மண்டை தான் குழம்பி போச்சு நினைக்கேன். மசாலாவெல்லாம் தூக்கலா போட்டு மன மணக்க கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன். அக்கம் பக்கத்துல இருக்கிறவெல்லாம் கேள்வி கேட்கா, உன் வீட்டில் இன்னைக்கு கறி குழம்பான்னு. அந்த அளவுக்கு கம கமன்னு கறி குழம்பு ஆக்கி வச்சிருக்கேன். இவரு என் மூஞ்சி மாதிரி கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு. கொழுப்புத்தியன். இவ்வளோ நாளா மருமக ஆக்கி போட்டுட்டு கிடந்தா உட்காந்து நல்லா மாங்கு மாங்குன்னு தின்ன வேண்டியது. இப்போ மருமகளும் இல்லை, அடுத்து என் கையால தானே சாப்பிடணும். எவ்வளோ தூரம் போக போறீங்க? போக போக கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மறுபடியும் என் கையால தான் உங்களுக்கு சோறு. அது வரைக்கும் பட்டினியாக கடந்தாதே உங்களுக்கு அருமை தெரியும். கழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டாக தான் கிடக்கு. இந்த மனுஷனுக்கு இந்த கோழிக்கோட அருமை தெரியல. நல்லா கொதிக்க கொதிக்க மிளகா பொடி மிளகு பொடின்னு அத்தனையும் போட்டு சூப்பராக செஞ்சு கொண்டாந்துருக்கேன். இந்த மனுஷனுக்கு அருமை தெரியல, அதை இப்படி பேசிட்டு போறாரு. போனா போகட்டும், இன்னைக்கு சோறு செய்கிற வேலை மிச்சம், குழம்பு செய்கிற வேலையும் மிச்சம். கொதிக்க கொதிக்க இருக்கிற இந்த சிக்கன் குழம்பை நானே ஊற்றி ரசித்து ருசிச்சு சாப்பிட போறேன். அந்த மனுஷனுக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல, பாவம், என்ன பண்றது? அம் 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 அம்.
என்ன வாழ்க்கடா இது, வயசான காலத்துல இப்படி வேதனைப்பட வேண்டியதா கிடக்கு. எனக்கு என் புள்ளைய பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு சின்ன பொண்ணு வீட்டுக்கு போனா கண்டிப்பா சின்ராசு கோச்சுக்கிட்டு மறுபடியும் வேற எங்கேயாச்சும் போயிடுவா. இப்ப என்ன செய்யறது? கேடா ராஜா. என்னடா முனுசாமி, எதுக்காக கூப்பிட்ட? அது வந்து அது வேற ஒண்ணும் இல்லடா, என்ன இந்த பக்கமா போயிட்டு இருக்கியேன்னு கூப்பிட்டேன். ஆமா, எங்க போவாங்க? இல்ல வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஆமா, ஏன் உன் மகன் ஒரு மாதிரியா கிடக்கு, என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வேலை இல்லாம வீட்டுல வெட்டியா இருக்கல்ல, அதனாலதான் ஒரு மாதிரியா இருக்கு. வர வர இந்த வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தா சொல்ல. வேலையா உனக்கா? கேட்டா நான் என்ன கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை செய்யறேன்? கார் துடைக்கிற வேலை, பைக் துடைக்கிற வேலை, கம்பவுண்டர் வேலைன்னு ஏதாச்சும் கொடுக்கறதுக்கு நானே மரத்தை வெட்டி வித்துட்டு கிடக்கேன். அந்த வேலையை விட்டா எனக்கு வேற எந்த வேலையும் தெரியாதே. அது மட்டும் இல்லாம உடம்பு முடியாம நீயே ஆஸ்பத்திரியில இருந்து இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்க. நீ வந்து வேலை செஞ்சா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்டா, விடு. அட நீ வேறடா, மருந்து மாத்திரைக்காது காசு வேணும்ல, வீட்டு செலவுக்கும் காசு வேணும்ல. வீட்டுல எந்த வேலையும் செய்யாம அமைதியா உட்காந்துருந்தா மட்டும் காசு தானா வந்துருமா? ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு கிளம்பி போனா தானே காசு வரும். அதனாலதான் சொல்லுறேன், ஏதாவது ஒரு வேலை இருந்தா சொல்லு. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல வெட்டியா இருக்கிறதுக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. அதனாலதான் வேலை செய்யலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். நீ சொல்றது வாஸ்தவம் தான், ஆனா உனக்கே உடம்பு முடியாம கிடைக்க அதை யோசனை பண்றேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேலை செய்யறதுல எந்த பிரச்சனையும் வராது. டாக்டர் சொல்லிதான் அமைச்சிருக்காங்க, பொறுமையா வேலை செய்யலாம்னு. என் புள்ள வேற வீட்டுல இல்ல. ஆ நானும் கேள்விப்பட்டேன், உன் பிள்ளை கோச்சுக்கிட்டு தண்ணி கொடுத்துன்னு போயிட்டானுமே, உங்களை தனியா வேலை விட்டுட்டு போயிட்டான். இம்புட்டு நாளா அவன் வேலைக்கு போய் சம்பாரிச்சு பணத்தை கொடுத்துட்டு இருந்தான், வீட்டு செலவு பார்த்துட்டு கிடந்தீங்க. இப்போ அவன் தண்ணி கொடுத்துன்னு போயிட்டான். வேலைக்கு நீ தானே போய் ஆகணும். நம்ம வீட்டு பொம்பளைங்களை வேலையை வேலைக்கு அனுப்ப முடியுமா? அது நமக்கு தானே அசிங்கம். ஆமாண்டா ராஜா, அதனாலதான் உங்ககிட்ட வேலை ஏதாச்சும் இருந்தா கேட்கறேன். எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லை, நான் வந்து வேலை செய்யறேன். நான் ஒன்றும் வேலை செய்யாமலாம் இல்லை. ஒரு காலத்துல ஓடி ஓடி வேலை செஞ்ச உடம்பு தான். இப்பதான் ஒரு வேலையும் செய்யாம ஒரே இடத்துல உட்காந்துட்டு கிடக்கேன். இப்படியே விட்டா உடம்பு ரொம்ப சோம்பேறித்தனமா ஆகி போகுது. அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன், ஏதாவது வேலை இருந்தா சொல்லு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மரம் வெட்டி விற்கிறதேன். இப்ப கூட பாரு, பக்கத்து ஊருக்கு தான் மரம் வெட்டி விற்கிறதுக்காண்டி போயிட்டு கிடக்கேன். என் கூட எப்போ வர ஆளு வரல. வேணும்னா நீ கூட வந்து அந்த வேலையை செய்யி.
மரம் வெட்டுற வேலையும் மனுஷங்க செய்யற வேலை தானடா, அதுவும் ஒரு வேலைத்தான். நானும் வந்து செய்யறேன், எனக்கு சந்தோஷம் தான். ரைட்டு, நான் அங்கதான் போயிட்டு இருக்கேன், வா போவோம். ம் போவோம் போவோம். தான் நான் வீட்டுல சொல்லிட்டு வரேன், நீ முன்னாடி போயிட்டே அது. சரிடா, வா சீக்கிரம். அப்பாடியோ, இப்பதான் நிம்மதியா இருக்கு. வேலையே இல்லாம வீட்லயே வெட்டியா இருக்கிறதுனால ரொம்ப வெறுப்பா வேதனையா இருந்துச்சு. போதா குறைக்கு இவ கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே கடந்தோம். இப்போ ஒரு வேலைன்னு ஒண்ணு கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம பக்கத்து ஊரு சின்ன பொண்ணோட ஊருதே. அங்க போற வழியில நம்ம மருமகளையும் மகனையும் பார்த்த மாதிரியும் இருக்கும், வேலையும் செஞ்ச மாதிரி இருக்கும். வீட்டுக்கு போனா தானே சின்ராசு கோச்சுக்கிட்டு வேற எங்கேயாவது கிளம்பி போவான். நாம வீட்டுக்கே போகாம அந்த ஊருக்கு வேலை விஷயமா போனா கண்டிப்பா இவங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும், நம்மளால அவங்களுக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமலும் இருக்கும். கடவுளே, என் கண்ணை திறந்துட்டப்பா, என் கண்ணை திறந்துட்டே. இவ்வளவு நேரம் என் மகனை பார்க்க முடியலையேன்னு கஷ்டப்பட்டு கடந்தேன். அதனாலதே ராஜாவை என் கண்ணுல காட்டியிருக்க போல. இவன் கூடயே வேலைக்கு போய் நாமளும் ஏதாவது ஒரு நாலு காசு சம்பாதிப்போம்.